Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், அது Inverse trigonometric function. So இந்த டாப்பிக்கில் தான் நம்ம ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். சரி வாங்க ப்ராப்ளத்துக்கு போகலாம். ஸோ இதில் நமக்கு என்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா zero less than or equal to x less than or equal to six pi எனும்போது y equal to sine of one by three எக்ஸின் வரைபடம் வரைக. ஸோ டயக்ராம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சம்மை சால்வ் பண்ணி y equal to sine of one by three எக்ஸை சால்வ் பண்ணி அதில் வர வேல்யூ வச்சு நம்ம ஒரு கிராஃப் மாதிரி ஒரு டயக்ராம் ஒன்று வரையணும். ஸோ அதுதான் இந்த சம்மில் கேட்டிருக்காங்க. சரி வாங்க சம்முக்குள்ளே போகலாம். ஸோ கொடுத்துருக்க சம் என்னென்னா y equal to sine of one by three x இதுதான் கொடுத்துருக்க சம்மு. ஸோ இப்போ இந்த சம்மை நம்ம என்னவா கன்சிடர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா y equal to a sin பிஎக்ஸ்ன்னு consider பண்ணிக்குவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வீச்சு கண்டுபிடிப்போம், ஆம்ப்ளிடியூட். வீச்சு என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த மாதிரி சம்மு கொடுத்துட்டா ஆம்ப்ளிடியூட் வீச்சு என்னென்னு கண்டுபிடிப்போம். ஸோ அப்போ அதுக்கு வந்து கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து மாடலஸ் ஆஃப் ஏ. ஸோ அப்போ மாடலஸ் ஆஃப் ஏனா நமக்கு இங்கே தான், இங்கே எந்த வேல்யூவும் இல்லை அப்படின்னா ஒன்று நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஸோ அப்போ modulus of one equal to ஒன்றுன்ற வந்துச்சு. ஸோ வீச்சு ஆம்ப்ளிடியூட் வந்து நமக்கு ஒன்றுன்னு வந்துருச்சு. ஸோ ஆம்ப்ளிடியூட் வந்து நமக்கு ஒன்றுன்னு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா பீரியட் கண்டுபிடிக்கணும், ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் பீரியட், அதாவது காலம். ஸோ பீரியட் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா வந்து two pi divided by modulus of b. இதுதான் பீரியட் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ இப்போ இதில் கண்டுபிடிக்கணும்னா பிங்கும் போது நமக்கு ஒன் பை த்ரீன்றத வேல்யூ. அப்போ டூ பை அதே வேல்யூ தான் எழுதுவோம், modulus of one by three. So இதுக்கு மாடலஸ் எடுத்தோம்னா two pi divided by one by three. So அப்படியே தான் வரும். ஸோ இதை என்ன பண்ணுவோன்னா இது மேலே போயிடும் தலைகீழ two pi into three divided by ஒன்றுன்னு வரும். அப்போ ஆன்சர் வந்து சிக்ஸ் பை. நமக்கு பீரியட் வந்து சிக்ஸ் பைன்னு வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு லிமிட் வேல்யூ கொடுத்துருக்காங்க, அதாவது zero less than or equal to x less than or equal to six பைன்னு ஒரு லிமிட் வேல்யூ கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாசிட்டிவில் வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு கிராஃப்க்கு பாசிட்டிவ் வேல்யூ மட்டும் கொடுத்தா போதும். ஸோ இங்கேயும் சிக்ஸ் பை தான் வந்திருக்கு அலெக்சன். ஸோ அப்போ இதை வச்சு தான் நம்ம இப்போ டயக்ராம் வரையணும். அப்போது ஸோ இந்த டயக்ராம் இது எப்பயும் போல் இது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ். ஸோ அப்போ ஜீரோ எண்டு வேல்யூ நமக்கு வந்து சிக்ஸ் பைன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சென்டரில் வந்து three pi, three sixty degree, three pi அப்படின்றது. ஸோ இதை வச்சு தான் நம்ம டயக்ராம் வரையணும். ஸோ நெக்ஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வந்து வேல்யூ ஒன்று, இங்கே வந்து மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு ஆம்ப்ளிடியூட் வந்து வேல்யூ வந்து ஒன்று தான் வந்திருக்கு. ஸோ அந்த வீச்சு one unit. So end value வந்து சிக்ஸ் பை. அப்போ சிக்ஸ் பை, இங்கே ஒரு த்ரீ பை அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ வேல்யூஸ்லாம் இந்த மாதிரி வந்துருக்கு. ஸோ இப்போ இந்த டயக்ராம் வரைஞ்சோம் அப்படின்னா, ஸோ ஒன்றுனா இதுக்கு சென்டர் வேல்யூ இங்கே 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 போய் டச் பண்ணி ஒன்றுன்ற இந்த ஹைட்டுக்கு ரீச் ஆகணும். ஸோ அப்போது இங்கே போயிட்டு எங்கே வரணும்னா த்ரீ பையில் வந்துடும். த்ரீ பை, ஏன்னா ஒன்றுன்றது இங்கே தான் ஒன்று வேல்யூ. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மைனஸ் ஒன் இங்கே ரீச் ஆகி இங்கே ரீச் பண்ணணும் மைனஸ் ஒன். ஸோ அப்போ இங்கே வரும். இங்கேருந்து டச் பண்ணி எண்டாக எங்கே போய் முடியும்னா சிக்ஸ் பையில் முடியும். ஸோ அந்த யூனிட்ஸ் இதுதான் அந்த ஒன்றுன்ற ஆம்ப்ளிடியூட் யூனிட்ஸ், ஒன்றுன்ற ஆம்ப்ளிடியூட் யூனிட்ஸ், ஒன்றுன்ற ஆம்ப்ளிடியூட் யூனிட்ஸ் இதுதான். ஸோ அந்த எஸ்ன்ற வேல்யூ ப்ளஸ் ஒன் இங்கே டச் பண்ணி, ஏன்னா ஆம்ப்ளிடியூட் நமக்கு ஒன் யூனிட்ஸ் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றுன்றதில் இங்கே டச் பண்ணி அடுத்து த்ரீ பையில் டச் பண்ணி கீழே நெகட்டிவ் வேல்யூக்கு வரும். மைனஸ் ஒன்றுக்கு வந்து எண்டாக முடியறது சிக்ஸ் பை, அதாவது ஜீரோ டு சிக்ஸ் பைக்குள்ளே அந்த எஸ்ன்றது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ நம்ம ஆல்ரெடி முன்னாடியே இருக்க ப்ராப்ளத்துலேயும் காமிச்சிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு வந்துச்சிங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ சிம்பிளான சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் நம்ம சேனலில் இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. வில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சம் ரொம்ப சிம்பிளான சம்ஸ் தான், நான் தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். Okay, thank you.